வயத்துல போய் நீங்க பிள்ளையார் படிந்துருக்கூடா டான்

சொல்ல இந்த அம்மா விட்டு நீங்க இந்த அம்மா வீட்டுக்கு இந்த உலகத்துல கவரிமாஞ்சி ஒரு மானம் இருக்குப்பா அதோட உடம்பு ஒரு குடி முதிர்ந்தா கூட அது போன்று நம்ம மானத்தோடு வாண்ட மானு போய் இந்த உலகத்துல நம்ம கட்டிய சீமன் இருந்தா ராஜா ஒரு ரோமம் முதிர்ந்தாலும்

பசி பார்க்க முடியாத சொல்லிமா பஞ்சத்தாளோ பஞ்சத்தாளான எங்கே சஞ்சாளத்துக்குள்ளானோ गई भी रह जाएंगे कालो देव पंजतो மதிமுகனே போதேய சூதனே வயிற்று தலை பிள்ளை நாலு பேரை மனம் ஒவ்வொரு மனத்தில் எனக்கு மனித நடந்து வர பாலா

பிரபமாய <laughs> <laughs> Come on 八一。 வரலாறு பெருமக்களே இந்த அழகான காலை வேளையிலே நமது கிராமத்தில் அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் வேலியம்மன் நாச்சியம்மன் மாபெரும் திருவிழா செய்து அம்பாளுக்கு அபிஷேக ஆராதனை செய்து இந்த மாபெரும் விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் ஏதவ குல சிகாமணிகள் ஏதவ குல சிகாமணிகள் இதோ நல்ல தங்களாக வேடம் அருமை தம்பி அபியை பாராட்டி ரூபாய் ஐம்பதும் எங்கள் கலைக்குழுவுக்காக ரூபாய் ஐம்பதும் வாரி கொடுத்த ஏதவ கொலை சிகாமலைகளுக்கு மனமார்ந்த நன்றி வணக்கம் எல்லாம் அல்ல நாணமே வடிவமான உலகை யாவையும் தாம்பலும் மாக்களும் நிலை பெருத்தலும் நீங்கள் அழகுடையான் கீழ்பேரடி குப்பத்திலிருந்து வருகை தந்திருக்கும் தலைமை ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்ற ஐயா கிருஷ்ணன் என்று அந்த ஆண்டவன் பகவான் பெயரை புனைப்பெயராக கொண்டிருக்கும் கிருஷ்ணன் என்று சொல்லக்கூடிய உள்ளோம் இதோ எங்கள் நாடக மன்றத்தின் ஆசிரியர் நடராஜன் ஐயாவுக்காக ரூபாய் நூத்தி ஒன்றும் அவரது தம்பியாக வழங்கக்கூடிய அன்பு உள்ளம் கொண்ட நிலத்தங்களாக வேடம்பெற்றிருக்கும் அருமை தம்பி அவியை பாராட்டி ரூபாய் நூத்தி ஒன்று வாரி வழங்கியிருக்கிறார்கள் வாரி வழங்கிய அன்பு உள்ளத்திற்கு கலைக்குறிவின் சார்பாக மனமாந்த நன்றி வழக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்

முன்பாய் கப்பின் சீர்த்தியா இந்த மகிமை வாய்ந்த தாலி அம்மா என் கிடக்கிற கைக்கு வச்சு இந்த பாவி அவர் அம்மா அம்மா தாலியே ாய ஐ அம்மா தாளிய கழுதி வைக்க போறேன் எனக்கு அழகலா என்று சொல்லி என் நண்ப நன்றி கிட்டமாட்டியோ நான் அப்பாவாட கட்டைய அம்மா இந்த பாவிய காலியை கழித்து வைக்கிறமா அதுதான் பாம்பாகவும் கண்டவர் கண்ணுக்கு கல்லாகவும் தென்பட வேண்டும் யாருடைய கண்ணுக்கு தாலியாக தென்பட வேண்டும் என்று நீங்கள் கேட்கலம்மா இது யாருடைய கண்ணுக்கு தாலியாக தென்பட வேண்டும் என்று தெரியும் அம்மா அம்மா என்னை தட்டு தாலி கட்டினாரு என் கணவர் கண்ணுக்கும் அம்மா நான் சிறிய குழந்தையாக இருக்கும் பொழுது என்னை மார்மீதம் தோல் மீதம் போட்டு வளர்த்தாரு அண்ணன்

மாமக்களை பெத்த மகராசிகளே இந்த பாவி நான் எதற்காக அண்ணன் அன்னைக்கு தாலியாக தென்படுவேன் சொல்றேன் ஐயா நான் கூட பிறந்த பொறுப்பே நான் ஒரே ஒரு தங்கச்சி நான் கெட்டு நின்று வந்தேன் என்ன ஆதரி பண்ணுச்சம்மா அந்த பாவி என்ன கை வச்சுட்டோம்மா நான் யாரும் இல்லாத அனாதியா போய் சேர பாருமா இன்னைக்கு இந்த பாவி நான் மாண்டு கிடந்த ஆடு ஆடுக்கு அண்ணன் இல்ல

அண்ணா எனக்கு அண்ணா இருந்திருந்தா எனக்கு அண்ணா இருந்திருந்தா எனக்கு அண்ணா விட மறுத்தவரா அண்ணன் கொடிவரா எனக்கு அண்ணா இருந்திருந்தா எனக்கு அண்ணன் இருந்திருந்தா அண்ணா வரும் என் அண்ணன் போடி எனக்கு முன்ன வரும்

தம்பி பண்டிகைம்மா வந்து வருஷ வரும் என் தம்பி பொ தம்பி இருந்திருந்தா எனக்கு தம்பி இருந்திருந்தா

arba bye <laughs>